karur மாவட்ட பாஜக சார்பில் நீர்மோர் Panthal திறப்பு விழா. பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு நீர், மோர், தர்பூசணி, இளநீர் ஆகியவை வழங்கப்பட்டன. தமிழகத்திலேயே அதிகபட்சமாக karur மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக 110 டிகிரிக்கு மேல் வெப்பம் பதிவாகி வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கோடை வெப்பத்தை தணிக்கும் விதமாக karur மாவட்ட பாஜக சார்பில் நீர்மோர் Panthal திறப்பு விழா நடந்தது. karur மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள மாவட்ட பாஜக அலுவலகம் முன்பு அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை மாவட்ட பாஜக தலைவரும் karur பாராளுமன்ற தொகுதி வேட்பாளருமான செந்தில்நாதன் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில மகளிர் அணி துணைத் தலைவர் மீனா வினோத்குமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். இதில் பங்கேற்ற பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீர், பனை நுங்கு ஆகியவை வழங்கப்பட்டன.
குடிச்சிட்டு எப்படி வச்சுருங்க. அண்ணனை கொடுங்க, பெரிய ஐயனை கொடுங்க. மோர் இங்க இருக்குது.
வாங்கிட்டு இப்படியே வாங்க ஐயா, இப்படியே வந்துருங்க.
இப்படி கொஞ்சம் ஓரமா, கொஞ்சம் அப்படி.